Tirunelveli மாநகராட்சிக்கு உட்பட்ட 7வது வார்டு பகுதி மணக்காவலம் பிள்ளை நகர். இந்த பகுதியில முன்பே இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி என்ற பெயரில் செயல்பட்டு வரக்கூடிய அரசு பள்ளி இருக்கிறது. அது தற்போது மாநகராட்சி அல்லது அந்த கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பள்ளியாகவும் இருக்கிறது. அங்கு செயல்பட்டு வரக்கூடிய அந்த பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் பயின்று வரக்கூடிய நிலையில அந்த கட்டிடம் பழுதடைந்ததை தொடர்ந்து கடந்த ஆண்டு, அது 2023ஆம் ஆண்டு இறுதி மாதங்கள்ல News7 Tamil அந்த கட்டடத்தினுடைய மிக மோசமான நிலையை செய்தியாக பதிவு செய்தது. அதனுடைய அடிப்படையில் அந்த கட்டடங்களை இடிக்கும் பணி உடனடியாக நடைபெற்று அதற்கு மறு நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிதாக கட்டடங்கள் கட்டுவதற்கு 1 கோடி அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏறத்தாழ ஆண்டுகள் என்ற நிலை, ஒரு ஆண்டு என்ற நிலை அடைந்து விட்டது. அப்படி அடைந்து விட்ட நிலையிலும் கூட இதுவரை புதிதாக கட்டடங்கள் எதுவும் கட்டப்படாத ஒரு நிலை இருக்கிறது. நேற்றைய தினம் 2024-25 ஆண்டு புதிய கல்வி ஆண்டு தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில மாணவர்களும் அங்கு கல்வி பயில செல்லக்கூடிய நிலையில போதிய கட்டிட வசதிகள், அலுவலக வசதிகள் உள்ளிட்டவைகள் இல்லாத ஒரு நிலையில அங்கு மாணவர்கள் சிரமப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே நிதி ஒதுக்கீடு செய்தும் இதுவரை பள்ளி கட்டப்படாததை கண்டித்த பகுதி மக்கள் இன்றைய தினம் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர், தூத்துக்குடி செல்லக்கூடிய பிரதான நெடுஞ்சாலையில மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது அவர்களிடம் மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் பிரதான நெடுஞ்சாலை நடைபெற்றதனுடைய காரணமாக அங்கு செல்லக்கூடிய போக்குவரத்து பாதிப்பு என்பது, போக்குவரத்துகள் என்பது முடக்கப்பட்ட ஒரு நிலை இருந்தது. தொடர்ச்சியாக தற்போது நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தையினுடைய அடிப்படையில மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சற்று சாலையிலிருந்து ஓரமாக அழைத்து சென்று அதிகாரிகள் பேச்சுவார்த்தை ஒருபுறம் நடத்தி வருகிறார்கள். அரசு மெத்தன போக்கோடு செயல்படாமல் உடனடியாக அந்த கட்டடங்களை கட்டுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து மாணவர்களுடைய கல்விக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தற்போது அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த மறியல் போராட்டமும் நடைபெற்றிருக்கிறது.